வணக்கம், welcome to treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen, உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட் ஷார்ட் சுவையான சமையல். இன்றைக்கு பச்சை மொச்சை, இது வந்து பிதுக்குன மொச்சை. இப்போ சீசன் இல்லையா, இந்த மொச்சையை நல்லா அலம்பி அதை ஊற ஊற அந்த பிதுக்கிட்டு அந்த பருப்பை நம்ம நிறைய சமையலுக்கு பயன்படுத்துவோம். நானும் ரெண்டு ரெசிபி கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இப்போ இதை பாருங்கள், பிதுக்குன பருப்பில் ஒரு கிரேவி செய்திருக்கேன். இதை மாதிரி அரிசி ரொட்டைக்கு இது கர்நாடகா ஆந்திராவில் இது ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபி. நாம் அந்த தோலை எடுக்காமல் இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ண போகிறோம். ப நம்ம கடலை பருப்பு மட்டும்தான் பயன்படுத்தி மசாலா வடை செய்யணுமா, ஏன் இந்த மொச்சையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பதிவு. ஸோ எந்த ஒரு சுண்டல் பருப்பிலையும் செய்யலாம். இன்றைக்கி நான் வெள்ளை மொச்சையை வச்சு நான் செய் இந்த ம மொச்சை பச்சையான ஃப்ரெஷ் மொச்சையை வச்சு செய்து காட்டியிருக்கேன். இது ஒரு கால்படி, அதாவது இரநூறு, அது ஒரு டம்ளர்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த டம்ளர் எடுத்து தண்ணியில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை அந்த ஒரு பங்குனா மூணில் ஒரு பங்கு ஒரு ம கடலைப்பருப்பு, ஒரு கையை வந்து பச்சை அரிசி, கடலைப்பருப்பு பச்சரிசி மூணில் ஒரு பங்கு, மூணு பங்கு மொச்சைனா ஒரு பங்கு கடலைப்பருப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு கை ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி. இப்போ நல்லா ரெண்டு மணி நேரம் அது ஊற வைங்க. கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். எல்லாத்தையும் தண்ணி நல்லா ஒட்ட வ தண்ணியே இருக்கக்கூடாது, ஃபில்டரில் வச்சு நல்லா ஒட்ட வடிகட்டிடலாம். இப்போ இதுக்கான காரம் ப பச்சை மிளகாய் ரெண்டு காரம் எடுத்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், நல்லா காரமான பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம் கூட ஒரு இன்ச்சு இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். மல்லி புதினா பொடுசாக நறுக்கி வச்சு, சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும், பெருசு தான் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஜாரில் இப்போ இந்த கருவேப்பிலை, மிளகாய், உப்பு, இஞ்சியை ஒரு ரன் ஓட்டுங்க. ஒரு ஓட்டிட்டு எப்பயுமே மிக்சி ஜாரில் ஆப்போசிட்டில் ரன் பண்ணிட்டு தான் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து ஒன்று ரெண்டுக்கு போகணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் மொச்சை சேர்த்துட்டு தோலோடையே சேர்த்துருக்கேன். அதால் நல்லா கொஞ்சம் மசிச்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லாவே மசிக்கட்டும், பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் நான் ஓரளவுக்கு ஒன் கொஞ்சம் தான் மிக்ஸ் குறைவு, அதாவது கொர கொரப்பு இருக்கும், மற்றபடி நல்லா அரைச்சிக்கலாம். இந்த கடலைப்பருப்பை கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு, பச்சரிசி. இந்த பச்சரிசி எதுக்குன்னா கிறிஸ்பினஸ்ஸுக்காக. நம்ம பச்சரிசி மாவு சேர்க்கலாம், ஆனால் அதுக்கு பதிலாக நான் அச் அரிசி ஊற வைக்கும் போதே செய்துட்டோம்னா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி விட்டுட்டு அதை தனியாக எடுத்துக்கோங்க. அதை அந்த தண்ணி தொட்டு தொட்டு நம்ம வடை செய்வோம். அந்த பிசுப்புத்தன்மை அந்த பருப்பில் இருக்கும். அதனால தான் மிக்சி ஜார் அலம்பி தனியாக வச்சுக்க சொல்கிறேன். இப்போ இந்த நறுக்கி வச்சதை வெங்காயம், மல்லி, புதினாவை நல்லா கலந்து வச்சாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் நல்லா, அதாவது ஆயில், ஒரு ஸ்பூன் கீ, நெய்யை நல்லா சூடு பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது அரைக்கும் போதும் சேர்க்கலாம், பட் அரைக்கும் போது விட இது இப்படி போட்டால் தான் நம்ம சாப்பிடும்போது அந்த பல்லில் தட்டுப்படும் போது நல்லா நல்லா இருக்கும், அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மசா இதை வந்து நான் பூண்டு போடல, விருப்பப்பட்டால் நீங்கள் பூண்டு கூட ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மாதிரி ஒரு ரவுண்டு தட்டி கையிலையே நம்ம தட்டலாம். இது இப்போ எத்தனை, அதாவது உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எத்தனை இந்த மாவில் எத்தனை உருண்டை வந்திருக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் இதை நான் செய்திருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து ஒரு வெத்தலை ஒரு ப அந்த வெத்தலையில் தட்டி காட்டியிருக்கேன். அப்போ எனக்கு இலை கிடைக்கல, ஸோ வெத்தலை இல்லை ஒரு ஷீட்டில் இல்லை ஒரு கையிலையும் நம்ம தட்டலாம். இந்த அளவுக்கு மெலிசாக தட்டிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஒன்றா போடுங்க. உடனே திருப்பி போடாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் திருப்பி போடலாம். ரொம்ப சூடாக வச்சிக்காமல் சூடு வந்த உடனே கொஞ்சமாக லைட்டாக குறைச்சிக்கிட்டு திருப்பி போட நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வடை ரெடி ஆகிடும். இப்போ இது நாம் பச்சை மொச்சையில் செய்திருக்கோம். இது வந்து இப்போ க சீசன். இதே மாதிரி பச்சை பட்டாணிலையும் நீங்கள் செய்யுங்க. அதாவது ஒரு இதுக்கு கடலைப்பருப்பும் பச்சரிசியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த சுண்டல் இப்போ கடலைப்பருப்பு, பச்சை பட்டாணி, மொச்சை, நிலக்கடலை, நிலக்கடலை இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம இதே ப்ரொசீஜர் படி நீங்கள் செய்யலாம். ரொம்ப டக்குன்னு ஒரு ஈஸியாக ஒரு ரெசிபி செய்து பாருங்கள். ஸ்நாக்ஸு என்ஜாய் பண்ணுங்கள்.